வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது மல்பெரி மரம். இதை வந்து முசுக்கொட்டை மரம்னு சொல்லுவாங்கங்க. இந்த மல்பெரி செடியின் இலைகள் வந்து பட்டு புழுக்களுக்கு உணவாக தருவாங்க. இந்த மல்பெரி செடி செடியில் நிறைய வகைகள் இருக்குங்க. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறது லாங் ஒயிட் மல்பெரி. இது இதனுடைய அந்த பழத்தோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்ல ஸ்வீட்டாக இருக்குங்க. இந்த மல்பெரியை வந்து நம்ம ஊரில் இந்த சின்ன சின்னதாக வளரும் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம வளர்த்தோன்னா இந்த செடி வளராது. இது வந்து ஹிமாலயன் ரீஜனில் வளரக்கூடியது, அதாவது கோல்டு கிளைமேட்டில் வளரக்கூடிய செடிங்க. சில நேரத்தில் நம் வாடிடும், அதனால் கொஞ்சம் கேர் எடுத்து தான் நம்ம வளர்க்க வளர்க்கணுங்க. இந்த லாங் ஒயிட் மல்பெரியில் வளர்ப்பு முறையில் மண் கலவை, இதுக்கு என்ன நோய் தாக்குதல் ஏற்படுது, அதை எப்படி சரி செய்வது, அதிக காய்கள் காய்க்க என்ன உரம், நான் என்னென்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணேன் என்பது பற்றியும், அப்புறம் இதில் வந்து நம் மருத்துவ குணங்கள் அதிக அளவில் இருக்குங்க. இந்த பழத்தை அதிக அளவில் சாப்பிடும்போது சில பக்க விளைவுகள், சைடு எஃபெக்ட்ஸும் ஏற்படுங்க. அதை பற்றியும் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்கலாங்க. பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி மெட்ராஸ் terrace garden சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுமையும் பார்த்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒயிட் லாங் மல்பெரியுடைய தாயகம் ஆசியாங்க. இதனுடைய தாவரவியல் பெயர், அதாவது பொட்டானிக்கல் நேம் மோரஸ் ஆல்பா. இது மோரேசி குடும்பத்தை சேர்ந்தது. மல்பெரி மர வகைகளில் ரொம்ப நான் நிறைய ஸ்வீட்டோடு இருக்கிறது இந்த வகை தாங்க. இந்த லாங் ஒயிட் மல்பெரி வந்து நல்லா நீட்டமாக இருக்கும். முதல்ல பச்சை நிறத்தில் தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் அது பழுத்தவுடன் வெள்ளையாக மாறும். இந்த இந்த டைமில் நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது நல்ல சுவை அதிகமாக இருக்குங்க, நல்ல ஸ்வீட் இருக்குங்க. இந்த செடியை நான் வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். இந்த ஒயிட் லாங் மல்பெரி வந்து பாகிஸ்தான் மல்பெரின்னு சொல்லுவாங்க. ஹிமாலயன் பகுதியில் வளர்கிறதுனால ஹிமாலயன் மல்பெரின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒன்றரை வருஷத்து செடிங்க. இந்த செடி வந்து சூரிய ஒளின்னு பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் சூரிய ஒளி போதுமானது. அதிக அளவு சூரிய ஒளியில் வேண்டாம். இதனுடைய மண்கலவைன்னு பார்க்கும்போது இதனுடைய soil P H level six point five to seven, அதாவது அமிலத்தன்மை உள்ள மண்ணில் நல்லா வளருங்க. அதுக்கு ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு கொக்கோபிட், ஒரு பங்கு தொழு உரம், கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு, களிமண் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சுண்ணாம்பு கண்டிப்பாக போட்டுக்கணுங்க. ஒரு பங்கு ஆற்று மணலும் சேர்த்துக்குங்க. ஏன்னா மர வகைகளுக்கு கண்டிப்பாக ஆற்று மணல் நம்ம போடணுங்க. ஏன்னா அப்போ தான் தண்ணி வந்து தேங்காது, கொஞ்சம் சீக்கிரமாகவே அது வெளியில் தொட்டிலேருந்து வெளியில் வந்துடும். குறிப்பாக ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வந்து சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. தண்ணி தேங்கினா செடியானது வேரழுகல் நோய் வந்து போயிடும். அடுத்ததாக தொட்டியின் அளவுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல இது வந்து மர வகை இல்லைங்களா, எயிட்டீன் இன்ச் பாட்டு எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு ஃபிஃப்டி லிட்டர் ட்ரம் மாதிரி இருந்தால் அதுவும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு தேர்ட்டி லிட்டர் பெயிண்ட் பக்கெட்டில் தாங்க வச்சுருக்கேன். இனிமேட்டு அது பெரிய கண்டெய்னரில் மாற்றுவேன். இது வந்து ஸ்டெம் கட்டிங் மூலமாக வளரலைங்க. நான் நிறைய தடவை ஸ்டெம் கட்டிங் வச்சு பார்த்தேன், இது வளரல. கடைசியாக ஆன்லைனில் கிராஃப்டட் செடி, ஒட்டு செடி தாங்க வாங்கினேன். நான் ரெண்டு செடி வாங்கினேன். ஒன்று white long mulberry, இன்னொன்று வந்து பிளாக் long mulberry. ஆனால் சுவைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் லாங் தாங்க நல்ல டேஸ்ட்டு, பிளாக் அவ்வளோ டேஸ்ட் கிடையாது. ஆனால் அந்த செடி சரியாகவே வளரல எனக்கு. அடுத்ததாக தண்ணி ஊற்றுறதுன்னு பார்த்தீங்கன்னா மண் வந்து வறண்டு போகவே கூடாதுங்க. மண் வறண்டுச்சுன்னா என்ன ஆகுதுன்னா அந்த காய்கள் எல்லாம் அப்படியே உதிர்ந்து போயிடுது. அந்த சீக்கிரமாகவே இலைகள்லாம் ஒரு மாதிரி வாடி போன மாதிரி ஆயிடுது. அதனால் எப்போவுமே மண் வந்து தண்ணியை வந்து தேங்கக்கூடாது, ஆனால் ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கணும். மண்ணில் அந்த மண்ணில் வந்து தண்ணி தேங்குச்சுன்னா வேர் அழுகல் நோய் வந்துடுங்க. அதனால் மாதம் ஒரு முறை இந்த மழை காலத்தில் வேப்பம் புண்ணாக்கு ஒரு கைப்பிடி கண்டிப்பாக போட்டுடணுங்க. அடுத்ததாக உரம்னு பார்த்தீங்கன்னா காய்கறி கழிவு உரம் எல்லார் வீட்டில் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் போடலாம். அரிசி அப்புறம் பரு பருப்பு கழுவுன தண்ணியை நல்லா புளிக்க வச்சு அந்த அதை ஊற்றலாம். வாழைப்பழ கரைசல், மற்ற செடிகளுக்கு என்னென்ன உரம் போடுறீங்களோ அந்த உரமே இதுக்கு போதுமானதுங்க. பழங்கள் பறிக்கும்போது இப்போ பறிக்கிறீங்களா, அப்போ உடனே என்ன பண்ண எல்லா இலையுமே கட் பண்ணிடணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள்லலாம் அடுத்த தடவை காய்கள் அதில் உருவாகுங்க. நீங்கள் அப்படியே நீங்கள் பழங்களை பறிச்சுட்டு அப்படியே இலைகளை விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு காய்கள் அதிகமாக காய்க்காது. அப்புறம் டிசம்பர் மாதத்தில் வந்து இதை வந்து ஹார்ட் ப்ரூனிங் பண்ணணுங்க. எப்போவுமே மாடி தோட்டத்தில் அஞ்சு ஃபைவ் ஃபீட்டுக்கு மேலே நம்ம செடிகளை வளர விடக்கூடாது. ஏன்னா சத்துக்கள் நம்ம குறைவாக தானே கண்டெய்னரில் வளர்க்குறோம் இல்லைங்களா, அதனால ஃபைவ் ஃபீட் அளவுக்கு மேலே இருக்கிற கிளைகள் எல்லாத்தையும் கட் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக பூச்சி தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இலை சுருட்டல் நோய் வரும். இதுக்கு காரணம் ஒயிட் ஃப்ளைஸ், இந்த வெள்ளை ஈக்கள் வந்து அந்த செடியை வந்து பாதிப்படைய செய்யுங்க. இதுக்கு பாதிக்கப்பட்ட அந்த இலைகள் எல்லாத்தையும் கட் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக இந்த லீஃப் ஸ்பாட் ரஸ்ட் டிசீஸ் வரும். இது வந்து ஃபங்கஸ் அட்டாக் தாங்க, இந்த மழை காலத்துலலாம் வரும். அப்புறமா லீஃப் ஸ்பாட் டிசீஸ், இந்த மஞ்சள் நிற புள்ளிகள் அதிகமாக இருக்கும் இலையிலெல்லாம். இதுவுமே வந்து ஒரு ஃபங்கஸ் தாங்க, பூஞ்சை தாக்குதல் தான். இதுக்கு வந்து ஒரு லிட்ரு தண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா அதை எடுத்துகிட்டு ஒரு ஃபைவ் ட்ராப்ஸு லிக்விட் ஷாம்போ இல்லை காதி சோப்போ அதை போட்டுட்டு நல்லா கலந்துட்டு பாதிக்கப்பட்ட அந்த இலையெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த தாக்குதல் இதுக்கு சரியாயிடுங்க. அடுத்ததாக இந்த ஒயிட் லாங் மல்பெரியில் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்னென்னு பார்க்கலாங்க. Potassium, phosphorus, calcium, iron, magnesium, அப்புறம் விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் அதிகமாக இருக்குங்க. குறிப்பாக விட்டமின் சி இதில் அதிகமாக இருக்குது. மருத்துவ குணங்கள்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் சர்க்கரையுடைய அளவை வந்து சமநிலைப்படுத்துதுங்க. அப்புறம் ர ரத்தத்தில் கொழுப்பையும் இது குறைக்குது.
அடுத்ததாக புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை இது தடுக்குதுங்க. அடுத்ததாக முக்கியமாக இந்த அளவுக்கு அதிகமாக மது குடிப்பாங்க இல்லைங்களா, அவங்களுடைய கல்லீரல் வந்து பாதிக்கும். அது அப்படிப்பட்டவங்க இதனுடைய இலையை வந்து அரைச்சி ஒரு கஷாயம் மாதிரி செஞ்சு குடிக்கும்போது கல்லீரல் சம்பந்தமான நோய்கள் வராது. எந்த ஒரு உணவு வந்து சத்துக்கள் அதிகமாக இருந்தாலுமே நாம் என்னென்னா ஒரு அளவுக்கு தான் அதை வந்து சாப்பிடணும். அளவுக்கு அதிகமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு நிறையெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. அந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது சில சைடு எஃபெக்ட்ஸ், பக்க விளைவுகள் ஏற்படும். அது என்னென்னு சொன்னிங்கன்னா, அந்த உடலில் வந்து வீக்கம் அங்கங்கே கொஞ்சம் வீங்கிக்கும், மலச்சிக்கல் ப்ராப்ளம் வரும், வயிற்றுப்போக்கு ஏற்படும், தலை சுற்றலும் ஏற்படும். இந்த லாங் மல்பெரி வந்து மாடி தோட்டத்தில் ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாங்க. எந்தவித பராமரிப்பும் தேவையில்லை. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.